ஆ
எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
அத பத்தி நாங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் மேம். நம்பிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனா உங்கள் மனதில் வரக்கூடிய வார்த்தைகள் என்ன?
தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி.
ஓகே, அடுத்தது மேம், அடுத்த வார்த்தை உங்களுடைய சாய்ஸ் என்னவாக இருக்கும்?
இன்னும் இருக்கா? முடியலையா?
இன்னும் ஏழு இருக்கு மேம்.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பார்த்தா எப்பயுமே நிறைய கேள்வி கேட்கணும்னு தோணும்.
எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மேம். அதுவும் பாராளுமன்றத்தை நீங்க பேசும்போது பரபரப்பா இருக்கா, நீங்க அழகா சிரிச்சுக்கிட்டே ஜாலியா இருக்கீங்களா, எங்களுக்கு அது பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கனிமொழியும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்றதுனால கொஞ்சம் அப்படியே ஹாப்பியா ஜாலியா ஒரு சில விஷயங்கள் மேம்.
சரி, பண்பு.
பண்பு. Okay ma'am.
எதற்கும் அஞ்சாத ஒரு பண்பு அவர்களுக்கும் இருந்தது. அதை நான் என்னைக்குமே பாராட்டுவேன்.
அருமை. அதுதான் மேடம் உடைய ஸ்பெஷாலிட்டி. அதுதான் ஃப்ரம் the heart பேசுவாங்க மேம். அடுத்த வார்த்தை
அப்சல்யூட்லி.
பாராட்டு.
பாராட்டு.
ஏதாவது ஒரு பாராட்டு மேம், ஏதாவது ஒரு பாராட்டு.
நிச்சயமாக அவரை பாராட்ட வேண்டும் என்பது எனக்கு ஆசைதான்.
இது பாராட்டுல வருமா?
இல்லை, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி தொகையை தந்துவிட்டால் நிச்சயமாக மனதார பாராட்டுவேன்.
அருமை அருமை.
Super ma'am.
அடுத்த வார்த்தை
பாசம்.
ஓகே.
ஆஹா.
நிச்சயமா ஒரு முதல்வர் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிக பாசமான அண்ணன். இந்த முறை கூட நான் பாராளுமன்றத்துல பேசிய பொழுது மெசேஜும் அனுப்பிட்டு அப்புறம் நான் வெளியில வர நேரம் கரெக்டா போன் பண்ணி ஒரு அண்ணனுக்கே உரிய மகிழ்ச்சியோடு பாராட்டுவார். அது அது குரல்ல தான் தெரியும்.
ஆஹா,
He's very very affectionate brother.
Beautiful. அடுத்த வார்த்தை மேம்.
எச்சரிக்கை.
எச்சரிக்கை. ஓகே.
மேம், இப்ப ஒரு பெரிய அரசியல் பயணம் அவருக்கு தொடங்கி இருக்கு இல்லைங்களா? ஒரு பெரிய பெரிய பயணம் அது. இதுல இந்தந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்கப்பா அப்படின்னா எந்தெந்த விஷயங்களுக்கு சொல்லுவீங்க?
இல்ல இல்ல, அவர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். நான்
அருமை.
எதிர்கட்சிகள் அவரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
முதல்வராக சபாஷ் சபாஷ்.
சூப்பர்.
அடுத்த வார்த்தை.
அடுத்தது
சரி, இது முடிச்சிடலாம். காதல்.
ஓகே, அது என்ன மேம் தூத்துக்குடி மக்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு காதல்?
நானும் எதிர்பார்க்கவில்லை. ஆனா பழகுவதற்கு அவ்வளவு அன்பான மனிதர்கள், வெள்ளேந்தியான மனிதர்கள். அதனால அது ஒரு சில நேரம் எங்க ஊருன்னு எனக்கே தெரியாம வந்துரும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அதுவும் ஜெயரஞ்சன் அவர்களுக்கு டக்குன்னு கோவம் வரும். சொல்லுவாரு, நீங்க என்ன இருந்தாலும் எங்க ஊர் பொண்ணு என்னைக்கும் மறக்காதீங்கன்னு. ஏன்னா அவர் தஞ்சாவூர், தஞ்சாவூர் மீது இருக்கக்கூடிய, சென்னை மீது இருக்கக்கூடிய அதே அன்பு எனக்கு தூத்துக்குடி மேலும் இருக்கிறது, அதே காதல்.
அற்புதம் மேம், அற்புதம். அடுத்தது மேம், ரெண்டு தான் மேம், கோபம், அறிவுரை.
கோபம்.
கோபம், ஓகே. அப்பாவுக்கு உங்கள் மீது வந்த விஷயம், இத இந்த விஷயத்துக்காக ரொம்ப ஒரு செல்ல கோபம் வந்ததுன்னா, தந்தைக்கு மகள் மீது வந்த அந்த செல்ல கோபம் எதற்காக?
இல்ல, நிறைய விஷயங்களுக்கு சண்டை போடுவேன் அப்பாவோட. ஆஹ் அதனால நிறைய சண்டை, நிறைய ஆர்குமெண்ட் எல்லாம் வரும். அதுக்கான ஸ்பேஸ் அவரை எப்பயுமே கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த ஒரு மனிதர் தான் அவர். அதனால ஞாபகம்லாம் வச்சுக்கிறதுல அவருக்கு ரொம்ப கோபம் வர்றது, நம்ம நைட்ல டிராவல் பண்ணா நம்மளை போட்டு பிச்சை எடுத்துருவாரு, வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியான்னு. ஒரு முறை டெல்லி போகும்போது பிளைட் ரொம்ப டிலே ஆயிடுச்சு, முழிச்சிட்டே இருந்தாங்க. உம் இறங்கினோடனே ஏன் சொன்னா கேட்க மாட்டேங்கிற அது இதுன்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு இடத்துல எனக்கும் நானும் நின்று ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தேன். இன்று டெல்லியில இறங்கி அந்த இடத்த தாண்டி போகும்பொழுது, இறங்கி போகும்போது வந்துட்டியான்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லையேங்கிறது திரும்ப திரும்ப மனதில் வலியாக நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஓகே மேம்,
கடைசி வார்த்தை அறிவுரை.
தானா அமைஞ்சது மேம்.
திரையுலகை
இது நாங்க எதிர்பார்க்கல, இது நாங்க பிளான் பண்ணல, நீங்களா சூஸ் பண்ணது. டிவிக்கு அப்படின்னு ஒரு புதுமையான ஐயா இருங்க சாமி, ஒரு நிமிஷம் ராஜா.
திரையுலகை வெற்றிகரமா திரையுலகில் ஒரு பயணத்தை நிறைவு செய்து அரசியல் உலகத்துக்குள்ளாரும் அவர் வராரு. ஒரு சீனியர் பொலிட்டீஷியனா, ஒரு நலன் விரும்பியா நீங்க அவருக்கு தரக்கூடிய அறிவுரை என்ன?
இல்லைங்க, இப்ப விஜய் இந்த இடத்துல நான் எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆஹ், விஜய் அவர்களோட குடும்பத்தோடு பழக்கம் இருக்கிறது. அதனால இந்த இடத்துக்கு இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டார் நட்சத்திரமாக வருவதற்கு ஆஹ், அதற்கான உழைப்பு, அதற்கான அஹ், பாதை எல்லாமே அவருக்கு தெளிவா புரிந்ததால் தான் அதை செய்ய முடிஞ்சிருக்கு. அதனால அதே தெளிவோடும் அதே உழைப்போடும் அவர் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும்.
அற்புதம். Thank you so much ma'am.